ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சமயபுரத்தில் இந்த மாதிரி சாமி ஒவ்வொரு இடத்துல சுற்றி எத்தனை இடத்துலன்னு நம்ம சொல்லவே முடியாது, அவ்வளோ இடத்துல சாமியை வச்சு அலங்காரம் பண்ணி அவங்க வியாபாரம் பண்ணுறாங்கன்னா அந்த வியாபாரத்துக்கு உண்டான பொருளாக வச்சு அம்மாவுக்கு என்னென்ன பொருள்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு விளக்கேற்றி கும்மி அடித்து விளக்கு பூஜை பண்ணி கோயிலுக்குள்ளே வேறு விளக்கு பூஜை பண்ணுறாங்க, ஆனால் வெளியும் பண்ணுறாங்க. இடமே செம்ம சிறப்பாக இருக்கும். நேற்று போட்ட வீடியோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னும் 2-3 இது பாட்டு வித்தியாச வித்தியாசமான பாட்டு, எங்கேருந்து தான் இதெல்லாம் கண்டுபிடிப்பாங்கன்னே தெரியல. அவ்வளோ அருமையாக அழகாக பாடுறாங்க. அம்மன் பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து சீர் செஞ்சதுலேருந்து ஒரு ஒரு விஷயமும் அவ்வளோ நுணுக்கமாக யோசித்து எப்படி அவங்களுக்கு ஞாபகம் வருது, இதை ரைமிங்கை தொடர்ந்து பாட்டே இருக்காங்க கேப்பே விடாமல். கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நீங்களும் கேட்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் போடுறேன், நீங்கள் கேளுங்க, பார்க்கவும் செய்யுங்க.
அடி மூணா தெருவில மூணா கரகம்மா தெருவில பொண்ணு கரகம்மா ஒரு பொண்ணு கரகத்தை பூவாலே சொடிங்க. அடி வறுமை உள்ள கண்ணபுரத்தல முன்னே நடத்துங்க. அடி வெட்டைக்கு வரலாம் உங்க புலியோட. அடி வீட்டுக்கு வரலாம் வேண படையோட. அடி எல்லாரோட வாசலிலே கண்ணாலே வந்தாளா. சமயபுரத்தா வாசலிலே பூவாலே வந்தாளா. அடி தண்ணியே தெலுங்கே சாம்பூராணி போடுங்கோ. அடி சக்தி உள்ள சமயபுரத்தா வாராள தேரே. ஒரு நன்னே நன்னே தன்னே நன்னா நன்னே ஒரு நன்னே.
இதோட தொடர்ச்சி வீடியோக்கள் இன்னும் இருக்குது. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் போடுறேன், பாருங்கள்.